எவ்வகையான தரப்பினருக்கு அஞ்சல் வாக்கு வசதிகள் வழங்கப்பட வேண்டியுள்ளது? தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்படவிருப்பதாக கருதப்படும் அரசு ஊழியர்கள், அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபட்டுள்ள அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள், முப்படைகள், காவல்துறையினர், சிவில் பாதுகாப்பு படை ஆகியவற்றின் கீழ் நாடளாவிய ரீதியில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள். அஞ்சல் வாக்காளரின் வசதிகள் கருதி அஞ்சல் வாக்குகளிற்கு விண்ணப்பிக்கும் ஒருவருக்கு பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய முறைகள் அவை. சகல மாவட்ட செயலகங்களிலும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள தேர்தல் நடைபெறவிருக்கும் மாவட்டங்களிற்கு உரிய தேர்தல் டாப்புகள். சகல பிரதேச செயலகங்களிலும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள குறித்த பிரதேச செயலகங்களுக்குரிய தேர்தல் டாப்புகள். சகல கிராம அலுவலர்கள் பிரிவுகளிலும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள குறித்த கிராம அலுவலர்கள் பிரிவிற்குரிய தேர்தல் டாப்புகள். தேர்தல் டாப்புகள் மீளாய்வின் போது வீடு வீடாக விநியோகிக்கப்படும் PC படிவத்தின் காணப்படும் பற்றுச்சீட்டில் ஒட்டப்பட்டுள்ள வாக்காளர் டாப்பின் குறித்த வீட்டிலக்கத்திற்குரிய வாக்காளர் பட்டியலின் மூலம் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அரசு தகவல் நிலையத்தின் 1919 இலக்க தொலைபேசி இலக்கத்தின் தொடர்பு கொண்டு பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் பற்றிய தகவல்களை பெற்றுக்கொள்ள முடிவதுடன் அங்கு குறிப்பிட்ட விண்ணப்பதாரியின் முழு பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம், வதிவிட மாவட்டம், கிராம அலுவலர் பிரிவு போன்ற விவரங்களை சமர்ப்பித்து வாக்காளர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள வாக்கெடுப்பு மாவட்டம் தொடர்பிலக்கம் ஆகிய தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அஞ்சல் வாக்காளர் ஒருவராக கருதப்படும் தற்கென சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத சந்தர்ப்பங்கள் அல்லது நிராகரிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் யாவை? விண்ணப்ப படிவத்தில் தமது நிர்வாக மாவட்டத்தினை பிழையாக குறிப்பிடப்பட்டுள்ளமையால் நிராகரிக்கப்படலாம். அஞ்சல் வாக்காளராக விண்ணப்பிக்க தகுதியற்றவராக உள்ளமையால் நிராகரிக்கப்படலாம். விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்களும் தேர்தல் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள தகவல்களும் முரண்பாடாக உள்ளமையால் நிராகரிக்கப்படலாம். விண்ணப்ப படிவத்தில் வாக்காளர்களுக்குரிய சரியான தொடர்பிலக்கம் குறிப்பிடப்படாமையால் நிராகரிக்கப்படலாம். விண்ணப்ப படிவத்தில் விண்ணப்பதாரியின் கையொப்பம் இல்லாமையால் நிராகரிக்கப்படலாம். விண்ணப்ப படிவத்தை உறுதிப்படுத்தும் அலுவலர் ஒருவரால் உறுதிப்படுத்தி சமர்ப்பிக்கப்படாமையால் நிராகரிக்கப்படலாம். தெரிவத்தாட்சி அலுவலகங்களுக்கு விண்ணப்ப படிவம் தாமதமாக கிடைத்தமையால் நிராகரிக்கப்படலாம். தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தும் நோக்கம் இல்லாத சந்தர்ப்பமாக உள்ளமையால் நிராகரிக்கப்படலாம். அஞ்சல் வாக்கு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டமை அல்லது நிராகரிக்கப்பட்டமை தொடர்பாக அறிந்து கொள்வது எவ்வாறு? சகல அஞ்சல் வாக்கு விண்ணப்பங்கள் தொடர்பாகவும் அவை ஏற்றுக்கொள்ளப்பட்டனவா அல்லது நிராகரிக்கப்பட்டனவா என அறிவிக்கும் கடிதத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறு அறிவிக்கப்படும் கடிதம் உறுதிப்படுத்தும் அலுவலகத்துக்குரிய பிரதியுடன் சகல விண்ணப்பதாரிகளும் அனுப்பி வைக்கப்படும்.
தேவைப்படும் பட்சத்தில் குறித்த கடிதத்தின் பிரதி ஒன்று வாக்காளியின் சொந்த முகவரிக்கும் அனுப்பி வைக்கப்படும். அஞ்சல் வாக்கு சீட்டுகள் விநியோகிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் சமூகம் அளித்திருக்கக்கூடியவர்கள் யாவர்? அஞ்சல் வாக்கு சீட்டுகளை விநியோகிக்கும் கடமையில் ஈடுபடவிருக்கும் பணிக்குழுவினர் சமூகம் அளித்திருக்கலாம். தேர்தலில் போட்டியிட இருக்கும் அபேட்சகர் ஒருவரின் தேர்தல் முகவர் அல்லது அங்கீகாரம் பெற்ற முகவர் அல்லது நியமிக்கப்பட்ட முகவர் ஒருவர் சமூகம் அளித்திருக்கலாம். அஞ்சல் வாக்கு சீட்டொன்றை விநியோகப்படுவதனை நிராகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் யாவை? அஞ்சல் வாக்காளர் டாப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு பெயர்கள் ஒருவருக்கே உரியது என காணப்படும் சந்தர்ப்பத்தில் அல்லது வேறொரு வகையில் பிழையானவை என உறுதிப்படுத்தும் சந்தர்ப்பத்தில் நிராகரிக்கப்படலாம். அஞ்சல் வாக்குச்சீட்டு அடையாளப்படுதல் தொடர்பாக ரகசியம் பேணல் படிவத்தில் கையொப்பமிடுவதற்கு தகைமையுடையவர்கள் யாவர்? அஞ்சல் வாக்குகளை உறுதிப்படுத்தும் அலுவலர்கள் கையொப்பமிடலாம். அஞ்சல் வாக்குகளை உறுதிப்படுத்தும் அலுவலர்கள் அல்லது தெரிவத்தாட்சி அலுவலர்கள் அல்லது உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் அல்லது தங்களால் கையொப்பமிடலாம். அஞ்சல் வாக்கு பணிகளில் ஈடுபடும் பணிக்குழுவினருக்கான பொது விடயங்கள். அஞ்சல் வாக்கினை அடையாளமிடுவதற்காக குறித்த திகதியில் அல்லது திகதிகளில் தமது வாக்கினை அடையாளமிட தவறிய அஞ்சல் வாக்காளர்களின் வாக்குச்சீட்டு அடங்கிய பொதிகளை மறுதினமே குறித்த அலுவலகம் அமைந்துள்ள மாவட்டத்தின் தேர்தல் அலுவலகத்தில் கையளிக்க வேண்டும். அதற்காக பயன்படுத்தப்படும் படிவம் யாது? PVRT படிவம் என்று சொல்லப்படும். தெரிவத்தாட்சி அலுவலரால் சகல அஞ்சல் வாக்காளர்களும் அவர் ஒரு உறுதிப்படுத்தும் அலுவலராக இருந்தால் அவர் மூலமாக அல்லது உறுதிப்படுத்தும் அலுவலராக இல்லாவிடில் அவரது விண்ணப்பத்தை உறுதிப்படுத்தும் அலுவலர் மூலமாக அனுப்பி வைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் யாவை? வாக்குச்சீட்டு. விநியோகிக்கப்பட்ட வாக்குச்சீட்டில் அச்சிடப்பட்டுள்ள இலக்கத்தினை குறிப்பிட்டுள்ள ஆளடையாள கூற்றுப்படிவம். பி உரை அடையாளமிடப்பட்ட வாக்குச்சீட்டினை இடுவதற்காக பயன்படுத்தப்படும் முறை, அதாவது விநியோகிக்கப்பட்ட வாக்குச்சீட்டின் இலக்கம் குறிப்பிடப்பட்டிருக்கிற பகுதியை சொல்லுவோம். ஏ உரை விண்ணப்பதாரி வாக்களித்த பின்னர் குறித்த ஆவணங்களை தெரிவத்தாட்சி அலுவலருக்கு மீண்டும் அனுப்பி வைப்பதற்காக தெரிவத்தாட்சி அலுவலரின் முகவரி மற்றும் அஞ்சல் வாக்காளரின் தொடரிலக்கம் ஆகியவை எழுதப்பட்ட உரையாகும். மீண்டும் அனுப்பப்பட உள்ள ஆவணங்கள் அடங்கிய ஏ உரைக்கான ஸ்டிக்கர், அது சாம்பல் நிறம். உறுதிப்படுத்தும் அலுவலரின் பொறுப்புகள் மற்றும் கடமைகள் அவை. உறுதிப்படுத்தும் அலுவலரின் மேற்பார்வையின் கீழ் கடமையில் ஈடுபட்டுள்ளவர் தகுதி பெற்ற அஞ்சல் வாக்காளருக்குரிய விண்ணப்பத்தை உறுதிப்படுத்தல் வேண்டும். அதாவது விண்ணப்பத்தில் பூர்த்தி செய்யப்பட்டுள்ள விவரங்கள் மீள்பரிசீலனை செய்யும் போது திருத்தங்கள் மேற்கொள்வதாயின் அவ்விடத்தில் உறுதிப்படுத்துவது அலுவலர் கையொப்பமிடல் வேண்டும். தங்களால் உறுதிப்படுத்தப்படும் அஞ்சல் வாக்கு விண்ணப்ப படிவத்தினை சமர்ப்பித்துள்ளவர் அஞ்சல் மூலம் வாக்களிக்க தகுதியுடையவர் என்பதிலும் விண்ணப்பதாரியின் அடையாளம் தொடர்பாகவும் உறுதிப்படுத்தும் அலுவலர் திருப்தி அடைதல் வேண்டும். அன்றாடம் கிடைக்கப்பெறும் விண்ணப்பங்கள் உறுதிப்படுத்தப்பட்டு உடனடியாக குறித்த தெரிவத்தாட்சி அலுவலருக்கு தபாலிலோ அல்லது நேரடியாகவோ கையளித்தல் வேண்டும். உறுதிப்படுத்தப்பட்ட விண்ணப்பங்களை குறித்த காலப்பகுதியில் அனுப்பி வைப்பது உறுதிப்படுத்தும் அலுவலர்களின் முக்கிய பொறுப்பாகும். தங்களால் உறுதிப்படுத்தப்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான தகவல்களை குறிப்பேட்டில் குறித்து வைக்க வேண்டும். குறிப்பேடு கிடைக்க தாமதம் அடையும் பட்சத்தில் தம்மால் உறுதிப்படுத்தப்படும் விண்ணப்பங்கள் தொடர்பான தகவல்களை CR புத்தகம் ஒன்றில் குறித்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல் வேண்டும்.
விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டமை அல்லது நிராகரிக்கப்பட்டமை தொடர்பாக தெரிவத்தாட்சி அலுவலரினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதங்கள் அஞ்சல் வாக்காளருக்குரிய பிரதி தாமதமின்றி அவருக்கு கையளித்தல் வேண்டும். உறுதிப்படுத்தப்பட்ட விண்ணப்பங்களுக்கான காப்புறுதி செய்யப்பட்ட பொதிகளை பாதுகாப்பான இடத்தில் களஞ்சியப்படுத்துவதற்கு வாக்களிப்பதற்கு குறித்த திகதியில் வாக்காளர் தமது வாக்கை அடையாளமிட்ட பின்னர் அன்றைய தினமே காப்புறுதி தபாலில் குறித்த தெரிவத்தாட்சி அலுவலருக்கு மீண்டும் அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளல் வேண்டும். வாக்குச்சீட்டினை அடையாளமிடும் திகதியில் அதனை கண்காணிப்பதற்காக போட்டியிடும் கட்சி அல்லது குழுவின்றி முகவர்களுக்கு அழைப்பு விடுத்தல் வேண்டும். தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்டுள்ள 2 தினங்களிலும் தமது வாக்கினை அடையாளமிடுவதற்காக வருகை தராத அஞ்சல் வாக்காளரின் ஆவணப் பொதிகளை மறுதினமே தமது அலுவலகம் அமைந்துள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கையளித்தல் வேண்டும். உறுதிப்படுத்தும் அலுவலரின் குறிப்பேட்டினை தெரிவத்தாட்சி அலுவலரின் ஆலோசனையின் பிரகாரம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல் வேண்டும். உறுதிப்படுத்தும் அலுவலர்களின் குறிப்பேட்டினை தெரிவத்தாட்சி அலுவலரின் ஆலோசனையின் பிரகாரம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல் வேண்டும். முகவர்கள் வருகை தருவதற்காக அறிவிக்கப்பட்ட குறித்த நேரம் கடந்தவுடன் தமது கடமைகளை ஆரம்பித்தல் வேண்டும். அதற்கு முன்னர் வருகை தந்துள்ள முகவர்களின் நியமன கடிதங்களை பரிசீலித்து வருகையை குறித்துக் கொள்ளல் வேண்டும். அஞ்சல் வாக்கு வெற்றுப்பட்டிகளை முகவர்களுக்கு காண்பித்து அவர்கள் முன்னிலையில் அதனை பொறியிடல் வேண்டும். விநியோக நிலையத்திற்கு தேவைப்படும் சகல விடயங்களையும் முன்கூட்டியே ஆயத்தம் செய்து கொள்ளல் வேண்டும். வாக்குச்சீட்டு விநியோகத்தினை கண்காணிப்பதற்காக வருகை தரும் முகவர்களுக்கு அதனை பார்வையிடுவதற்காக சந்தர்ப்பம் வழங்கல் வேண்டும். உதவி தெரிவத்தாட்சி அலுவலரினால் பணிக்குழுவினதும் முகவர்களினதும் படிவத்தில் குறிப்பிடப்பட்ட ரகசிய பேணல் வெளிப்படுத்துகைகளை பெற்றுக்கொள்ளல் வேண்டும். பின்னர் வாக்குச்சீட்டு விநியோகத்தை ஆரம்பிக்க முடியும். வாக்களிப்பு நிலையம் ஒன்றில் நடைபெறுவது போன்று இங்கேயும் அஞ்சல் வாக்காளரின் தொடரிலக்கம் மற்றும் பெயர் என்பவற்றை உரத்து வாசித்தல் வேண்டும். இங்கு வாக்காளரின் தொடரிலக்கம் என்பது ஒவ்வொரு வாக்கெடுப்பு பிரிவுகளின் பிரகாரம் தயாரிக்கப்பட்டுள்ள அஞ்சல் வாக்காளர் பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள தொடரிலக்கமாக அமைந்திருக்கும். அஞ்சல் வாக்குச்சீட்டு பொதிகள் தொடர்பாக உறுதிப்படுத்தும் அலுவலருக்கு உரித்தான பொறுப்புகள் யாவை? தமது பெயருக்கு கிடைத்திருக்கும் தபால்கள் திறக்கப்படாமல் தம்மிடம் நேரடியாக கையளித்தல் வேண்டும் என தமது அலுவலகத்தில் அல்லது நிறுவனத்தில் தபால் பகுதிக்கு பொறுப்பான அலுவலருக்கு உறுதிப்படுத்தும் அலுவலர் அறிவித்தல் வேண்டும். தமக்கு கிடைக்கப்பெற்ற காப்புறுதி செய்யப்பட்ட தபால் பொதிகளை பாதுகாப்பாக களஞ்சியப்படுத்தல் வேண்டும். வாக்குச்சீட்டு அடையாளப்படுத்தப்படுவதற்கு நியமிக்கப்பட்ட திகதிகள் இரண்டிலும் அஞ்சல் வாக்குகளை அடையாளமிடுவதற்கு அழைக்கப்பட உள்ள வாக்காளர்களின் பெயர்களை தீர்மானித்து முன்கூட்டியே அவர்களுக்கு அறிவித்தல் வேண்டும். இந்த நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக ஒரு முகவர் வீதம் சமூகம் அளிக்கலாம் என கட்சி செயலாளர்களுக்கும் அங்கீகாரம் பெற்ற முகவர்களுக்கும் சுயேட்சை குழு தலைவர்களுக்கும் அறிவித்தல் வேண்டும். அஞ்சல் வாக்காளராக சமூகம் அளித்துள்ளவரது வாக்குச்சீட்டு அடங்கிய பொதியை திறப்பதற்கு முன்னர் அவரது தேசிய அடையாள அட்டையின் பிரகாரம் அவரது ஆளடையாளம் நிரூபிக்கப்பட வேண்டியது கட்டாயமானதாகும். வாக்குச்சீட்டினை ரகசியமாக அடையாளமிடுவதற்கு வாக்காளருக்கு சந்தர்ப்பம் அளித்தல் வேண்டும்.
அடையாளமிடப்பட்ட வாக்குச்சீட்டின் ரகசியம் பேணப்படும் வகையில் அஞ்சல் வாக்காளியின் முன்னிலையிலேயே உரிய உரைகளில் இடப்பட்டு பொறியிடப்பட்ட பின்னர் அன்றைய தினமே உரிய தெரிவத்தாட்சி அலுவலருக்கு காப்புறுதி செய்யப்பட்ட தபால் மூலம் அனுப்பி வைப்பதாக தபாட் கந்தோரில் கையளித்தல் வேண்டும். இது சம்பந்தமாக ஏற்கனவே தபாட் கந்தோருடன் தொடர்பு கொண்டு ஆவணம் செய்தல் வேண்டும். இந்த நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக அரசியல் கட்சிகளாலும் மற்றும் சுயேட்சை குழுக்களினாலும் நியமனம் செய்த முகவர்களும் தேர்தல் கண்காணிப்பாளர்களும் பேர் குறிப்பிடப்பட்டவர்களும் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும். தெரிவத்தாட்சி அலுவலரினால் இந்த வாக்குச்சீட்டு அடையாளமிடும் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக பெயர் குறித்து அனுப்பி வைக்கப்படும் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் அதற்கான சந்தர்ப்பம் வழங்கல் வேண்டும். அஞ்சல் வாக்கு கடமைகளில் ஈடுபட்டுள்ள அலுவலர்களும் அரசியல் கட்சிகளுக்குமான பொது விடயங்கள். அஞ்சல் வாக்குகள் அடையாளமிடப்படும் விசேட தினங்களில் உறுதிப்படுத்தும் அலுவலர்கள் ஒருவரின் அலுவலகத்திற்கென ஒரு அபேட்சகர் சார்பாக முகவர்கள் எத்தனை பேரை நியமிக்க முடியும்? 2 பேர் மாத்திரமே. கட்சி செயலாளர் அல்லது அங்கீகாரம் பெற்ற முகவர் அல்லது குழு தலைவரால் மாத்திரமே மேற்கொள்ளப்படல் வேண்டும். அஞ்சல் வாக்கு கடமைகளில் ஈடுபட்டுள்ள அலுவலர்களும் அரசியல் கட்சிக்கும் கண்காணிப்பு குழுக்குமான பொது விடயங்கள். தேர்தல் ஆணைக்குழுவினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ள கண்காணிப்பு குழுக்களின் குழுவில் உள்ள ஒரு அங்கத்தவர் வீதம் பங்கு பெற்ற முடியும். அஞ்சல் வாக்குச்சீட்டுகள் அடையாளமிடப்படும் தினத்தில் பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டிய தேவைகள் என்ன? அஞ்சல் வாக்குச்சீட்டுகள் அடையாளமிடப்படும் அலுவலகத்தில் எந்த ஒரு கட்சியினதும் குழுக்களினதும் நிறங்கள் அடங்கிய அலங்காரங்கள் எதுவுமே காட்சிப்படுத்தலாகாது. தேர்தலில் போட்டியிடும் எந்த ஒரு கட்சியினதும் அபேட்சகரினதும் பிரச்சார அறிவித்தல்கள், கொடிகள், கட்டவுட்டுகள், படங்கள் என்பனவை பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பான எதுவும் காட்சிப்படுத்தப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தல் வேண்டும். அஞ்சல் வாக்காளர் தமது வாக்கினை ரகசியமாக அடையாளமிடுவதற்கும் அதனை வேறொருவருக்கு காட்டுதல் அல்லது காட்சிப்படுத்தல் என்பவற்றை தவிர்த்து எதுவித தடைகளும் இன்றி சுதந்திரமாக தனது வாக்கினை அடையாளமிடுவதற்கு போதிய அவகாசம் வழங்க வேண்டும். பொதிகள், சுடுகலன்கள் என்பன அஞ்சல் வாக்குகள் அடையாளமிடும் இடத்திற்கு கொண்டு செல்லல் முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும். அஞ்சல் வாக்குகள் அடையாளமிடும் அலுவலகத்தில் கடமையாற்றும் அலுவலர்கள் தேர்தலில் போட்டியிடும் கட்சி அல்லது குழுவின் அபேட்சகர் ஒருவரை அலுவலகத்தினுள் உட்செல்ல அனுமதிப்பதற்கோ அல்லது அவ்வாறானவர்களுக்கு உறவாடுவதற்கோ இடமளிக்கலாகாது. அஞ்சல் வாக்குகள் அடையாளமிடப்படும் இடத்தில் சமூகம் அளித்திருப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ள குறித்த கடமைகளில் ஈடுபடுத்தப்படவிருக்கும் பணிக்குழுவினர் தேர்தல் ஆணைக்குழுவினால் அனுமதி செய்யப்பட்டுள்ள உள்ளூர் கண்காணிப்பு குழுவின் அங்கத்தவர்கள் இக்கடமைகளை மேற்பார்வை செய்யவிருக்கும் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் தவிர்ந்த வேறொருவர் அஞ்சல் வாக்கு அடையாளப்படும் இடத்திற்கு செல்ல இடமளிக்கலாகாது. அஞ்சல் வாக்குகள் அடையாளமிடப்படும் அலுவலகத்தில் உள்ள சகல அஞ்சல் வாக்காளர் தொடர்பாகவும் தயாரிக்கப்பட்ட முறையான ஆவணங்கள் மூலம் அவர்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தலும் அவர்களுக்குரிய காப்புறுதி செய்யப்பட்ட பொதிகளை தேர்ந்தெடுக்கும் வகையிலான ஒழுங்குமுறையான செயற்பாடுகளையும் கடைபிடித்தல் வேண்டும். அஞ்சல் வாக்காளர் அடையாளமிட்ட வாக்குச்சீட்டினை பி உரையினுள்ளிட்டு அதனை வாக்காளர் முன்னிலையிலே ஒட்டி அத்துடன் அஞ்சல் வாக்காளரது கையொப்பமிடப்பட்ட ஆளடையாள கூற்றினை உறுதிப்படுத்தும் அலுவலர் கையொப்பமிட்டு உறுதிப்படுத்திய பின்னர் அவற்றை ஏ உரையிலிட்டு நன்றாக ஒட்டிய பின்னர் அதன் மீது சாம்பல் நிற ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு அப்பொதிகளை தபாட் கந்தோரில் கையளித்தல் வேண்டும். இந்த காப்புறுதி செய்யப்பட்ட பொதிகள் தபாட் கந்தோரில் கையளித்த பின்னர் அதனை உறுதிப்படுத்தும் வகையில் பற்றுச்சீட்டுகள் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இன்று தபால் மூல வாக்களிப்பு தொடர்பாக பார்த்தோம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியுடன். வணக்கம்.